ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உலர் திராட்சை பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்றது இந்த உலர் திராட்சைங்க. அந்த காலத்தில் இருந்தே மருத்துவத்திற்காகவும் இந்த உலர் திராட்சையை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்கங்க. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் ம மருத்துவத்திலும் இதை வந்து உலர் திராட்சையை அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடியது தான் இந்த உலர் திராட்சை. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பு உலர் திராட்சை, அப்புறம் வந்து கோல்டன் கலரில் உலர் திராட்சை, ரெண்டு வகை இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ இந்த கருப்பு உலர் திராட்சையை வந்து சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். எதை சாப்பிட்டாலும் நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம இன்றைக்கி கருப்பு உலர் திராட்சையை வந்து பார்க்கலாம். இந்த உலர் திராட்சை வந்து ஊட்டச்சத்துக்களின் கூற கூடாரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இதில் நிறைய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த உலர் திராட்சையில் இரும்புச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. அது போக கால்சியம், பொட்டாசியம், காப்பர், பாஸ்பரஸ் இந்த மாதிரி மினரல்ஸும் நிறையவே வந்து இந்த உலர் திராட்சையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட், தயாமின், நியாசின் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி, விட்டமின் சி இந்த மாதிரி மல்டி விட்டமின்ஸும் நிறைய இருக்குது. ஸோ டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக வந்து கிடச்சிரும். அதே மாதிரி இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், அப்புறம் வந்து டைட்ரிக் ஃபைபர் சத்தும் வந்து இதில் நிறையவே இருக்குதுங்க. இதில் கொஞ்சம் கூட கொலஸ்ட்ராலுங்கிறதே கிடையவே கிடையாது. பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும். இதை எப்படி எப்போ எடுத்துக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். பத்து உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணுங்க. மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல நல்லா ஊறிய உலர் திராட்சையை சாப்பிட்டு அந்த தண்ணியும் சேர்த்தே வந்து குடிச்சிடணுங்க. இதை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்களுக்கு இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த சோகை குணமாகி ரத்தம் வந்து அதிகரிக்குங்க. ஏன்னா இதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதனால் நிறைய இந்த உடம்புல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ரொம்பவே வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கணும். இந்த உலர் திராட்சையை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல வந்து எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் பாதுகாத்து கொள்ளும். டெய்லியும் வந்து ஒரு பத்து உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. ரத்த சோகன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அப்புறம் கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற தன்மையும் அந்த உலர் திராட்சைக்கு இருக்குதுங்க. நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்கி இருந்துச்சு அப்படின்னா இதய நோய், பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி நோய்களை வந்து ஏற்படுத்திடும். ஆனால் இந்த உலர் திராட்சையில் கெட்ட கொலஸ்ட்ரால்ங்கிறதே கிடையவே கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நிறைய பார்த்திங்கன்னா டைட்ரிக் ஃபைபர் வந்து இருக்குது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய இதய வாழ்வுகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். அதனால் இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வரவே வராதுங்க.
உடல் எடை அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தம் குறையும், சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள் வரும். அதனால் இதய ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படுங்க. உடல் சூடு இருக்கிறவங்க ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு இருபது உலர் திராட்சையை போட்டு முத நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த ஒரு லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாளுக்குள்ளே ஒரு நாளைக்குள்ளே வந்து அதை நீங்கள் குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான உடல் சூடு வந்து குறைஞ்சிரும். உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து உண்டு பண்ணக்கூடியது. உடம்புல ஒரு சிலர் சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து என் உடம்பு வந்து சூடாகவே இருக்கும், சூடு வந்து குறையவே குறையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து இந்த ஊற வச்சு உலர் திராட்சையோட தண்ணியை வந்து ஒரு நாள் ஃபுல்லுமே நீங்கள் குடிச்சிங்கன்னா, அந்த மாதிரி மூணு நாள் குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட உடல் சூடுனாலும் வந்து உங்களுக்கு குறைஞ்சி உடல் வந்து குளிர்ச்சியாக ஆயிருங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த உலர் திராட்சையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கும்போது இது பார்த்திங்கன்னா செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்குங்க. செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், சரியாயிரும். மலச்சிக்கல் கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையினால் கஷ்டப்படுறவங்க இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து மோஷன் போகிறதுக்கு இந்த உலர் திராட்சை உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. எலும்புகளோட வலிமைக்கு கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமான ஒன்று. மாதவிடாய் காலத்தில் இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிடும்போது உடல் சோர்வு, இடுப்பு வலி, தொடை வலி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உடம்பு ஃபுல்லுமே வந்து வலி பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குதுங்க. அதிகப்படியான இரத்தப்போக்குக்கும் நல்லாவே நிவாரணம் தரக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருங்குடல் புற்றுநோயை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. இதை சாப்பிட்றதுனால புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சைக்கு அதிகமாக இருக்குதுங்க. இதில் இயற்கையாகவே சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் வந்து நிறையவே இருக்குது. காலையில் டெய்லியும் வந்து இந்த ஊற வச்சு உலர் திராட்சை சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும். இதை சாப்பிட்றதுனால நாள் முழுவதும் வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பை வந்து கொடுக்கக்கூடியதுங்க இந்த உலர் திராட்சை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தசை செல்களை வந்து வலுப்படுத்தும். டெய்லியும் வந்து ஒரு பத்து உலர் திராட்சையை வந்து ஊற வச்சு சாப்பிட்டாலே போதுங்க. அதை ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து அந்த உலர் திராட்சையும் நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தசை செல்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து வலுப்பெறும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெரும்பாலும் பிள்ளைங்க, அதாவது பசங்க வந்து சந்திக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணம் தரக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. ஆண்மையை அதிகரிக்கவும் இது வந்து ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாம். இந்த ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரமும் வந்து பெருகும், விரைப்பு தன்மையை கொடுக்கும், தாம்பத்தியத்தில் ஆர்வத்தை வந்து அதிகரிக்கும், உடலுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க இந்த உலர் திராட்சை. அதாவது ஊற வச்ச உலர் திராட்சை இன்னும் வந்து சிறப்பு வாய்ந்தது. பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கக்கூடியதுங்க இந்த ஊற வச்ச உலர் திராட்சை. உலர் திராட்சை வந்து குழந்தைகள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. ஸோ எல்லாருமே சாப்பிடலாம். அந்த ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. உடல் சூட்டை குறைக்கும், உடம்புக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. உடலை வந்து எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கிற நிறைய சத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பை வந்து எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம உடல் சூடை குறைச்சதுன்னு அப்படின்னாலே உடலில் பாதி நோய்கள் வந்து தீந்துரும். ஸோ அந்த உடல் சூட்டை முக்கியமாக குறைக்கக்கூடியது இது. ஸோ அதனால் வந்து இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த உலர் திராட்சையை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்றதுனால இதனுடைய முழு சத்தும் முழுவதுமாக கிடைக்குங்க. உங்களுக்கு ஊற வச்சு சாப்பிட, வெறுமனே சாப்பிட்டாலும் கிடைக்கும். ஆனால் ஊற வச்சு சாப்பிடும்போது முழுவதுமாக உங்களுக்கு இதனுடைய சத்துக்கள் கிடைக்கும். இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ரத்த சோகைங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. ஸோ ரத்தமே இல்லைன்னு கவலைப்படுறவங்க இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் நிறையவே வந்து அந்த அற்புதமான நன்மை செய்யக்கூடிய, நம்ம உடம்புல அற்புத நன்மை செய்யக்கூடிய நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்கிறது தான். ஊட்டச்சத்துக்களுடைய கூடாரான்னு தான் இதை வந்து சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.